வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இன்றைக்கி காலையில் பாட்டி பீச்சுக்கு போனேன். பீச்சுக்கு போகும்போது பனையூர் பீச், கானத்தூர் பீச்சுக்கு போனேன். பனையூர் பீச்சுக்கு போகலை இன்றைக்கி நான். கானத்தூர் பீச்சுக்கு போனால் அங்கேயும் சின்ன மீன் தான் இருந்தது. சின்ன சின்ன மீன் தான், பெரிய மீன் இல்லை. அதனால இந்த பெரிய மீனை பாருங்கள், இந்த கவலை மீன், இந்த கவலை மீன் இதுலேயும் இந்த டப்பா ஃபுல்லாக இருக்கா. இதில் கொஞ்சம் குழம்புக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ஒரே நாளில் என்னால் க்ளீன் பண்ண முடியாது. அதனால் யாரையாவது கூப்பிட்டு தான் க்ளீன் பண்ணணும். முதுகு வலி இருக்குது பாட்டிக்கு. அதனால் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டப்பா. இதில் எப்படி அந்த மீன் வந்து ஒரு மூணு கிலோ மீன் இருக்கும். நூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க, நூறுரூவா. எறா ஒரு கிலோ வாங்கினேன், அது முந்நூறுரூவா. சிக்கன் வாங்கியிருக்கிறேன், இங்கேயும் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். கீழே மட்டன் வாங்கியிருக்கேன் பாருங்கள், மட்டனும் அங்கே இருக்குது. இதெல்லாம் நான் போகும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி போனேன்னா என்னென்ன தேவையோ வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு வாரத்துக்கு ஒன்றரை ரெண்டு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிருவேன். அங்கே நம்ம ஐஸ் மீன் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம நேரடியாக பீச்சுக்கு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு வரோம். இங்கே நம்ம வர்றவங்ககிட்ட வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க முடியாது, உடனே உடனே தான் சமைக்க முடியும். அது மாதிரி இங்கே டெய்லி எதுவும் வராது, எப்போயாவது ஒரு நாளைக்கு தான் வரும். அதனால் பாட்டி என்ன பண்ணேன், இன்றைக்கி போனேன், பெரிய மீன் வாங்கலான்னு தான் போனேன். பெரிய மீனே இல்லை, எல்லாம் கவலை மீன் தான். நிறையா எவ்வளோ வேணாலும் அள்ளிட்டு போங்க அப்படின்றாங்க. நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். நூறுரூவாய்க்கு பாருங்கள், இதுவே எவ்வளோ மீன் இருக்குது. எறா பெரிய எறா தான் வாங்கினேன், கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது எறா. இது வந்து கடல் எறா இல்லை. இந்த எறா வந்து ஒரு கிலோ வாங்கினேன், முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். சிக்கன் பாதி இங்கே கட் பண்ணாத சிக்கன் இங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணணும், இந்த மீனையும் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து சிக்கனும் இந்த மீன் குழம்பு வச்சுட்டு சிக்கன் வறுவல் பண்ண போகிறேன். நான் வந்து புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் தான் செய்வேன். அதுக்கு மேலே செய் அதுக்கப்புறம் எல்லாம் வெஜிடேரியன் தான். அதனால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். போய் போய் வாங்க முடியாது, இங்கே கிடைக்கவும் கிடைக்காது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு வரும், அது பார்த்தா சனிக்கிழமை வரும், இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை வரும். அதனால் நம்ம வேணுங்கிற டைமில் அதான் ஐஸ் மீன் தான் வரும், கொண்டு வந்து தருவாங்க. அது பாட்டி நான் வாங்கிட்டு வந்ததை பாட்டி உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இது கோவளம் பீச்சில் வந்து என்ன வாங்கினேன்னா எறா வாங்கினேன். அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். கோவளம் பீச்சில் எறா வாங்கினேன். இது வந்து கானத்தூர் பீச்சில் வாங்கினேன். பனையூர் பீச்சுக்கு போகலை நான். கீழே ஒரு கிலோ மட்டன் வாங்கினேன், கீழே இருக்குது. இது வந்து சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது, கட் பண்ணாத பீஸு, இது கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ சமைக்க போகிறது சிக்கனும் இந்த மீனும் தான் செய்ய போகிறேன். பாட்டி சிக்கன் சாப்பிட மாட்டேன், அதனால் மீன் குழம்பு வைக்க போகிறேன். கவலை மீன் குழம்பு. இது பொடியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ் மீன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இது எப்படி இருக்குன்ட்டு பாட்டிக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.